கௌசல்யா, ஒன்றும் இல்லை.
காதலிக்க கூட தெரிய மாட்டேங்குது.
இன்னைக்கு கூட உன்னால எதுவுமே சொல்ல முடியல Ranveer.
அண்ணா பல்கலைக்கழகத்திலும் ஆன்லைன் சேவை மையம்.
ஓஹோ பாட்டி, என்ன நீங்க கொஞ்ச நேரம் அசையாம உட்கார்றதுல உங்களுக்கு அப்படி என்ன கஷ்டம் சொல்லுங்க?
பொறியியல் படிப்பில் சேர 50,000 பேர் ஆன்லைனில் பதிவு செய்தனர். பிளஸ் 2 முடித்த மாணவ மாணவிகள் 50,000 பேர் பொறியியல் படிப்பில் சேர ஆன்லைனில் பதிவு செய்தனர்.
அடி பாவி, 10 நிமிஷமா அசையாம ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க. அசையாம உட்கார முடியாதான்னு கேட்டுட்டு இருக்க.
விடைத்தாள் திருத்தும் பணி.
போட்டோ மாதிரி மாறிடணுமா என்ன?
தமிழ்நாட்டில் பிளஸ் 2 தேர்வு முடித்து விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. 22ஆம் தேதிக்குள் விடைத்தாள் மதிப்பீடு செய்யும் பணியை முடிக்க அரசு தேர்வுகள் துறை தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது.
ஓஹோ பாட்டி, நீங்களே பாருங்க உங்க முகம் எவ்வளவு டல் ஆயிடுச்சுன்னு. ஆனா இது போட்டதுக்கு அப்புறம் 25 வயசு பொண்ணு மாதிரி ஆயிடுவீங்க.
அதற்காக அந்த மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் அதிக அக்கறை எடுத்து வருகிறார்கள்.
அவ்வளவு இளமையா அழகா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. அடுத்தது நேயர் விருப்பம். நம்முடைய அடுத்த பாடல் ஒலிக்கிறதுக்கு முன்னாடி இதோ நம்மளோட நேயர்கிட்ட நம்ம பேசலாம். அப்புறம் இந்த பாடலை அவர் யாருக்காக டெடிகேட் பண்ண விரும்புறாருன்னு அவர்கிட்ட கேட்கலாம்.
ஹலோ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ முதல்ல உங்களோட பேரை நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல, அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
அப்படியா? அது உங்களுடைய விருப்பம். சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து கால் பண்றீங்க சார்?
யோ, ஊர் பேரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ எனக்கு என்ன உன் பொண்ணைய கட்டி கொடுக்க போற?
சரிங்க சார், நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க நான் நினைக்கிறேன். நீங்க சொல்ல விரும்புற செய்தி யாருக்காக சொல்றீங்க நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
நான் யாருக்காகவும் எந்த செய்தியும் சொல்ல விரும்பல. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஆமா, இந்த பொண்ணுங்களோட மனசு அவ்வளோ லேசில் எப்படி உடஞ்சு போகுது?
ஏன், எந்த பொண்ணோட மனசு உடைஞ்சதோ அந்த பொண்ணு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணுங்களா?
இல்ல இல்ல இல்ல, வேண்டிய பொண்ணுலாம் ஒன்றும் இல்லை. என் ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணு முதல்ல பென்சிங்க மாதிரி இந்த ஊர் பூரா சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அவ மனசு உடைஞ்சதுல இருந்து பூனை மாதிரி ஒதுங்கி போயிட்டா. விலகி விலகி போறா. தலையை குனிஞ்சுக்கிட்டு யாரை பார்த்தாலும் எதுவும் பேசாம போயிட்றா. விஷயம் என்னன்னா, பொதுவா எனக்கு மனசே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால மத்தவங்களோட மனசை நான் புரிஞ்சுக்க மாட்டேனா. ஆனா நீங்க எனக்கு புரிய வச்சீங்கன்னா ஒருவேளை.
இந்த விஷயம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் சார். நான் சொல்றதை கேளுங்க. முதல் விஷயம், உங்ககிட்ட நல்ல மனசு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா மனசு இல்லைன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணியிருக்கவே மாட்டீங்க.
ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அந்த பொண்ணை பத்திரமா பார்த்துக்கணும். நீங்கள் அவகிட்ட போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி இனிமையாக 4 வார்த்தைகள் பேசணும். அவங்களோட கையை பிடிச்சி அவங்களுக்கு நீங்கள் துணையாக இருக்கணும். அப்புறம் அவங்களோட வேதனைகளை நீங்கள் பகிர்ந்துக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ, என்னையா நீ பொம்பளைங்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க? கையை பிடிக்க சொல்ற, இனிமையா பேசுங்கன்ற. இப்ப நீ ஒரு வேலை பண்ணு, உன்னோட ரேடியோ கடையை மூடிட்டு நல்லா வளையல் கடையா திறந்து வச்சுக்கோ. பேச வந்துட்டான்.
என்ன?
பின்ன என்ன பொம்பளைங்களுக்கு ஐடியா கொடுக்குற மாதிரி கொடுக்குற? நான் என்ன பொண்ணா? அவளோட வேதனையை பகிர்ந்துக்கிறதுக்கு, அவ கையை பிடிக்கிறதுக்கு
இங்க பாருங்க சார், நீங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
நான் எப்படி பேசணும்னு இப்ப நீ எனக்கு கத்து தெரியா? நான் மட்டும் உன் எதிரில் இருந்திருந்தேன்னா இந்நேரம் நீ பேசிக்கிட்டு இருக்க அந்த மைக்கை உடைச்சு உன் தலையிலேயே ரெண்டு போட்டிருப்ப.
Please behave.
ஏய், என் பேர் பிஹேவ்லாம் ஒன்றும் இல்ல, பாண்டியா பாண்டியா. புரிஞ்சுதா? ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடு.
இப்ப நீங்க கேட்டது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இனிமையான பையனோட இனிமையான குரல். அதை தொடர்ந்து ஒரு இனிமையான பாடலை இப்ப நீங்க கேட்கலாம். இந்த பாடலை விரும்பி கேட்பவர்கள் அகரன், ஆதவன், சரவணன், சுரேஷ், தினேஷ், கார்த்திக், பெரியசாமி, கவிதா, விக்ரம், சுப்பிரமணி, முகேஷ் மற்றும் பலர்.
Thanks Pandi, உன்னோட ஸ்டூபிட் பேச்சால அம்மா மனசு விட்டு சிரிச்சதை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஒருவேளை அண்ணன் இங்க இருந்து அவரும் இதை பார்த்திருந்தாருன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு.